இது ஓடுற பாம்பா மிதிக்கிற வயசுன்னு அதே மாதிரி கும்முன்னு இருட்டா இருக்க.
வண்டலூர் உயிரியல் பூங்காவில் ஆதரவற்ற குழந்தைகளுடன் தீபாவளி கொண்டாட்டம். நகைச்சுவை நடிகர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆதரவற்ற 50 குழந்தைகள் வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு அழைக்கப்பட்டனர். இங்கு பராமரிக்கப்படும் விலங்குகள் மற்றும் பறவைகளை பார்வையிட்ட குழந்தைகள் மகிழ்ச்சியடைந்தனர். காமெடி நடிகர்கள் கிங் காங் மற்றும் முத்துக்காளை குழந்தைகளுடன் சுற்றி பார்வை எடுத்ததோடு ஸ்டாண்ட் அப் காமெடி காட்சிகளை நடித்து அவர்களை உற்சாகப்படுத்தினர். பின்னர் குழந்தைகளுடன் அமர்ந்து மதிய உணவு அருந்தியனர் மற்றும் தீபாவளி பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் அனைவரும் நகைச்சுவை நடிகர்களுடன் புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டனர். கிங்காங் மற்றும் முத்துக்காளை இந்த தீபாவளி சிறப்பாக அமைந்துள்ளதாக தெரிவித்தனர் மற்றும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான தீபாவளி வாழ்த்தினார்கள். செய்தியாளர் ரமேஷ்.
நம்ம சிரிச்சா இவன் சிரிக்கிறான், இப்போ நிக்கிறதா ஓடுறதான்னு தெரியலையே. என்னடாஷா வித்தியாசமா விபூதி வச்சிருக்க? இது விபூதி இல்ல, கம்பெனி முத்தியா?
இது கம்பெனி முத்திரை. இது
நம்ம எந்த கம்பெனியா வச்சிருக்கோம்? ஏன்னா அக்மா இருக்கு, நெய் கம்பெனி மாதிரி சொல்றியே. சரிப்பா, எங்க வந்த?
நானு அந்த மலையில இருந்து குதிச்சு நானும் செத்து செத்து எதுக்கு வந்த?
நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா? உன்னை பார்க்கத்தான்.
என்ன பார்க்குவ? என்ன எதுக்கு பார்க்க வந்த?
மறந்துட்டியா? நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலை உச்சியில இருந்து கூச்சி செத்து போனமே, ஞாபகம் இல்ல?
எப்படா செத்து, எப்படா குதிச்சு, என்ன குழப்பம்?
போட, நீ செத்ததை கூட மறந்துட்டியே. அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கும் நீ நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலை உச்சியில இருந்து நீ முதல்ல குதிச்சு, அதுக்கப்புறம் நானும் குதிப்பேனா, ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
ஐயோ, தெரியாம இந்த பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேன். காப்பாத்துங்க,
எல்லாரும் யாரும் அடிச்சு வைங்க.
காப்பாத்துங்க, அருணு, அருண் எங்க இருக்காரு? ஐயோ, காப்பாத்துங்க, சரியான பைத்தியத்தை மாட்டிக்கிட்டேன். ஐயோ,
திருப்பரங்குன்ற மலையிலிருந்து தள்ளி விட போறேன், போறேன்.
எங்கடா மலை இருக்குது, எங்கடா மலை இருக்குது?
இதுதான் நாங்கெல்லாம் ஊரை விட்டு வந்து இந்த மாதிரி முகம் தெரிஞ்ச அளவுக்கு இருக்கோம்னா, ஒரு பக்கம் முயற்சி, இன்னொரு பக்கம் மீடியா, எங்களை வளர்த்து விட்ட மீடியா. இதை தாண்டி இவர்களுடைய ரசிப்பு தன்மை இது இல்லைன்னா நாங்கள் இல்லை.
சார், நான் ஏன் தெரியுமா கண்ணாடி போட்டிருக்கேன்?
ஏன்
கண்ணாடி இல்லாம இருந்தா இவங்களோட நான் மெர்ஜ் ஆயிடுவேன். அவங்களுக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாம தெரியும்.
அடடா,
அதனாலதான் கண்ணாடி போட்டிருக்கேன்.
இவங்க பண்ணது.
இப்போ நான் நடிச்சிருக்கேன். இப்போ நடிச்சா?
அடுத்ததுக்கு போலாமா?
இப்போ நம்ம எல்லாரும் புளிய பார்த்தாச்சா? ஆமா. இப்போ அடுத்து அடுத்து போலாமா?
சரி, அடுத்ததுக்கு போலாமா?
Okay, come on, follow me. Right, left, right, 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 right,
ஒதுங்கிருங்க, ஒதுங்கிருங்க, ஒதுங்கிருங்க.
cycle.
left. Cycle எடுத்துக்கலாமே சார் நீங்க.
சைக்கிளா? எனக்கு ஓட தெரியாது. பாத்தியா?
ஆமா, சூப்பர் சூப்பர் சூப்பர். வேற அடுத்தது.
தனியாவா இல்ல அவங்களோடவா?
ஆ வாங்க, ஆ வாங்க வாங்க,
போ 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 பாப்பா, குழந்தைங்க
ஆ வாங்க.
அங்க பாரு, அங்க பாரு, அப்படியே போ போ போ.
நீங்க தான் இந்த பக்கம் வந்துருங்க.
இது எல்லாரும் பாப்பா பாப்பா கூட பாப்பா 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 யாரு? பாப்பா முன்னாடி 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 வா, பிடி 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 சார்.
பாப்பா இப்படி வா.
ஓகேவா?
ஓகேண்ணே.
இந்த பாப்பா.
ஹாப்பி தீபாவளி சொல்லு. ஹாப்பி தீபாவளி.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இல்ல
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க.
Good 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 good.
சொல்றதுக்குள்ள தீபாவளியே வந்துரும்.
திருவான்மியூர்ல இருந்து வராங்களா? ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா சொல்றதுக்கு ஆச்சரியமா இருக்கு. இலசுகள் திருவான்மியூர்ல இருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஓகே, வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். என்ன படிக்கிறீங்க? ஒர்க் பண்ணுங்க. All the best, all the best, all the best, all the best. ஆமா, நேரம் நின்று கொஞ்சம் வெளியே வந்து.
இன்னும் கொஞ்சம் வெளியே வந்துரு, நீ வெளியே வா. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதாவது பார்த்தீங்கன்னா மெய் அறக்கட்டளை சார்பாக என்னுடைய இனிய நண்பர் அருண் அவருடைய ஏற்பாட்டில் நம்ம வந்து ஆதரவற்ற குழந்தைகள் எல்லாரையும் கொண்டு வந்து தீபாவளி நிகழ்ச்சிக்காக எல்லாம் அவங்கள சந்தோஷப்படுறதுக்காக நாங்கள் வண்டலூர் ஜூவில் வந்திருக்கோம். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்குள்ளே தான் பண்ணுவார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமாக கல்யாண மண்டபத்தில் தான் வச்சு பிரம்மாண்டமாக பண்ணி அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த தடவை சரி வெளியில் கூப்பிட்டு வந்துடுவோம், இயற்கையான அந்த சூழ்நிலை அப்படியே வந்து இந்த வண்டலூர் ஜூவில் அந்த மிருகத்தெல்லாம் பார்த்து அவங்கள சந்தோஷப்படுத்தி, அதுக்கப்புறம் வந்து அந்த தீபாவளிக்கு என்னென்ன தேவையோ ட்ரெஸ்ஸு, பட்டாசு, ஸ்வீட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு வந்து மதிய சாப்பாடு நல்ல சிறப்பான ஒரு சைவ சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருக்காரு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். போன வருஷம் நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். எல்லா போலீஸ் அதிகாரிகள், அரசியல்வாதி எல்லாமே வந்து நல்லா பிரம்மாண்டமாக பண்ணார் போன வாட்டி. அதை விட கொஞ்சம் மாற்றமாக இது ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுன்றதுக்காக அருமையாக பண்ணியிருக்காரு. ஏன்னா இவங்களெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க வந்து தெய்வம்னு சொல்லலாம், அவ்வளோதான். கடவுள் அப்படி தான் இவங்களை பார்க்கணும். கடவுளுக்கு சமமானவங்க தான் இவங்க. இவங்க வந்து இவங்க கூட வந்து நம்ம வந்து அவங்க கூட ஜாலியாக ட்ராவல் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வருஷம் தீபாவளி மறக்க முடியாத ஒரு அருமையான ஒரு தீபாவளி. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா? நல்லா ஹாப்பியாக ஜாலியாக கொண்டாடுனீங்களா? மிருகத்தெல்லாம் பார்த்தீங்களா? ஓகே, உங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்குதா? அது எங்க கூட இருக்கிறது ஜாலியாக இருக்குதா? ஓகே, இவங்களுடைய மகிழ்ச்சி தான் நம்மளுடைய மகிழ்ச்சி. அதே மாதிரி முத்துக்காளண்ண அவரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண. ஓகே, சூப்பராக இருந்ததா சார்?
சூப்பராக இருந்தது. சூப்பராக இருந்தது.
அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிங்க சார்.
ஆரம்பிச்சிடலாம். அதுதான் நீங்கள் சீனியர்னு சொன்னேன்.
அட என்னங்க,
சார் வந்து ஏற்கனவே இந்த மெய் அறக்கட்டளை சார்பாக ஏற்கனவே போன வருஷம் வந்திருக்காரு. பட் இந்த வருஷம் இந்த கடவுளின் குழந்தைகளோடு ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து சிறப்பாக இவங்களோட கலந்துக்கிட்டு, அதுவும் ஒரு ரூமுக்குள்ளே வச்சு அடைச்சி வச்சு அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறத விட இந்த மாதிரி திறந்த ஒரு ஓப்பன் பிளேஸில் அதுவும் பல சம்பவங்களை அவங்களுக்கு காமிச்சு, அதுவும் இந்த வண்டலூர் சூழலில் உண்மையிலேயே வந்து நிறையா இதை நாங்களே இளம் வயதில் வந்தது, 15-20 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, நாங்களே எங்களுடைய திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதனால் இன்றைக்கி எல்லா இடத்தையும் அவங்களெல்லாம் சுற்றி காமிச்சோம். அவங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த அறக்கட்டளை அறம் அறக்கட்டளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6வது வருஷமாக கண்டினியூவாக பண்ணுறாங்கன்னு சார் சொன்னார். இன்னும் ஆறாத வற்றாத நதியாக ஓடி எல்லோருக்கும் இந்த தொண்டு சிறக்கணும். இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் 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 அப்படி சொன்ன மாதிரி பெரிய லெவலில் இந்த கடவுளின் குழந்தைகளோட நாங்களும் பயணிக்கிற வாய்ப்பை நம்ம அருண் சார் நம்ம கொடுக்குறோம். அதனால் எல்லாம் நல்லா இருந்துச்சா? மிருகங்கள்லாம் பார்த்தீங்களா? சத்தமா சத்தமா நல்லா இருந்துச்சா? ஆமாம், அவங்க எல்லாரும் மிருகங்களோடு சேர்ந்து எங்களையும் மிருகமாக பார்க்காம ஒரு நண்பர்களாக பார்த்தாங்க. அதனால் அவங்க எல்லோத்துக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். உங்களுக்கும் இனிய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அறம் அறக்கட்டளை சார்பாக, மெய் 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 அறக்கட்டளை சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மெய் மெய் அறக்கட்டளை.
இந்த பசங்களுக்கு நடிச்சுலாம் காமிச்சிங்க.
ஆ.
சந்தோஷப்படுத்துனீங்க. எப்படி பசங்க என்ன சொன்னாங்க?
இல்லை, அது பசங்க நான் நிறையா பேர்ட்ட தனித்தனியாக கூட்டி பார்த்தா எல்லாருமே சொன்னாங்க. உண்மையிலேயே நான் ஏன் அந்த காமெடியை செஞ்சு காமிச்சேன்னா, எனக்கு லைஃப் கொடுத்த ஒரு காமெடி. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லைஃப் கிடைச்சதை மறக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே இன்றைக்கும் நான் நம்ம நண்பர் கிங்காங் சாரோட வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 1000 மேடைகளுக்கு போயிருப்பேன். எந்த மேடைக்கு போனாலும் இந்த டைலாக்கை பேசி காட்டுறது ஒரு வழக்கம். அதனால் அந்த குழந்தைகளோட சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த காமெடியை நான் செஞ்சு காமிச்சேன். எல்லாரும் ரசித்தாங்க. அதாவது வாய் பேச முடியாத, காது கேட்காதவங்க கூட வந்து அந்த பாடி ரியாக்ஷன்லாம் பார்த்து ரொம்ப கைதட்டினாங்க, ரசித்தாங்க. அதுவே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய இந்த தீபாவளி போனஸாக நான் வந்து கருதுறேன்.